அதே மாதிரி வந்து இது அடுத்து தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், இந்த ஜக்காத்து கொடுக்கும் பொழுது ஜக்காத்து சதக்கா, இதில் எதை கொடுத்தாலும் சரி, மா ஏழைகள் அந்த மாதிரி கேட்டகிரிக்கு நம்ம கொடுத்தாலும் அதில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா ஒரு சாராருக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்கிறான். இந்த ஏழைகள் தான் ஏழையாக தான் இருப்பாங்க, ஏழையிலேயே அவங்கள ஒரு கேட்டகரி அல்லாஹ் பிரிக்கிறான். எப்படி பிரிக்கிறான்னு கேட்டால் அல்லாஹ் சொல்கிறான், லைஸ் அலைக்க ஹுதாகும், அவர்களுக்கு நேர் வழி காட்டுவது உன் பொறுப்பு இல்லை. ஒலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா, அல்லாஹ் வந்து நாடியவருக்கு அவன் நேர் வழி காட்டுவான். ஒமா துன்ஃபிக்கும் மின் ஹைரின், நல்ல செல்வத்தில் நீங்கள் எதை செலவு செய்தாலும் போல அன்புசிக்கும், அது உங்களுக்கு தான். நீங்கள் செலவு செஞ்சால் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. நீங்கள் செலவு உங்களோடு போகுதுன்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு தான் வரப்போகுதுன்னு நல்லா செய்யணும், மறுமையில் கிடைக்கும்ல அது போல அம்புசிக்கும். ஒமா துன்ஃபிகூன இல்ல புத்திகா வஜிஹில்லா, அல்லாவின் திருப்தியை நாடியே தவிர நீங்கள் செலவழிப்பது இல்லை. அதனால் ஒமா துன்ஃபிக்கும் மின் ஹைரின், எந்த ஒரு பொருளாதாரத்தை நீங்கள் செலவிட்டாலும் யுவஃப இலைக்கும், அது உங்களுக்கு திரும்ப அளிக்கப்படும். வந்தும் லா துல்லமூன், நீங்கள் நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள் என்று செலவழிக்கிற பற்றி சொல்கிறான். இதில் ரெண்டாவது சூறாவில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் செலவிக்கிறத சொல்லிட்டு யாருக்கு செலவழிக்கணும்னு அடுத்த வசனத்தில் சொல்கிறான். யாருக்கு நீங்கள் செலவழிக்கணும்னு கேட்டால் லில் ஃபுக்கராயி, சில ஏழைகளுக்கு, அல்லதீன உஹுசிரு ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலேயே தங்களை கட்டுப்படுத்தி கொண்டவர்கள். லா யஸ்ததீஉன லர்பன் ஃபில் அர்லி, பூமியிலே சுற்றி திரிவதற்கு அவர்கள் சம்பாதிக்கிறதுக்கு சக்தி பெற மாட்டார்கள். யஹ்சபுஹுமுல் ஜாஹில் அகனியா, அறிவினர்கள் அவர்களை செல்வந்தர்களாக நினைப்பார்கள். ஏன்னா மினத் அஃபுஃபி, சுயமரியாதையோடு இருக்கிற காரணத்தினால் அவங்கள செல்வந்தர்களை நினைப்பார்கள். தாரிஃபும் பி சீமாகும், அவங்களுடைய அடையாளத்தை வைத்து நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். லா யசலூன நாச இல் ஹாஃபா, மக்கள்கிட்ட வந்து இறந்து கெஞ்சி கேட்க மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணுல சொல்றான். செலவழிக்க சொல்லிட்டு செலவழிக்கிற இந்த மாதிரி ஃபுக்கராக்களுக்கு கொடுங்க, முன்னுரிமையை கொடுத்து சொல்கிறான். எந்த மாதிரி ஃபுக்கராக்கள்னு கேட்டால் அல்லாவுக்காக தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. இது வந்து மா அந்த திண்ணையில் இருந்தாங்கல்ல அசாபு சுஃபாக்கள், அந்த மாதிரி ஆட்களுக்காக இறங்கியதுன்னு சொல்கிறாங்க. ஆத்தன்டிக்கான ஹதீஸில் இல்லை, ஒரு சில அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் அந்த மாதிரி அந்த ரசுல்லா காலத்தில் இவங்க தான் அப்படி இருந்தாங்க. அந்த காரணம் அப்படி சொல்லப்படாட்டா கூட ரசுல்லா காலத்தில் இந்த மாதிரி இருந்த ஏழைகள் யார்? அவங்க தான் திண்ணை தோழர்கள் தான் நினைஞ்சாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அல்லாவுக்காக வேண்டி தியாகம் பண்ணி ஊரை விட்டு வந்தாங்க, மார்க்கத்துக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து எல்லாரும் மாதிரி அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்லாம் போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு வாகனம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கிறாங்க. அப்படியான இருக்கும்போது ஆனால் யார்ட்டையும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, ரோஷத்தோடு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு நல்லா சொல்கிறான். அப்போ இப்படியான ஆட்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது மா இந்த ஜக்காத்து கொடுக்குறோமா, ஒரு நிறுவனத்துலேருந்து கொடுக்கும்போது தான் இதெல்லாம். தனி நபராக கொடுத்தா நீங்கள் பார்க்கலாம். தனி நபராக கொடுத்தால் கூட ரெண்டு மூணு ஏழை இருக்கிறான், ஒரு ரெண்டு ஏழை சாதாரண ஏழையாக இருக்கிறான், ஒரு ஏழை என்ன செய்யறான்னா ரொம்ப அர்ப்பணிக்கிறான்.
பொது காரியங்கள், பொது வாழ்க்கை, ஒரு யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா உடனே கூட்டிக்கின்னு ஆஸ்பத்திரியில் சேர்ப்பான். இதெல்லாம் இப்படி செய்ய சமூக தொண்டில் நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஏழையாக இருந்தால் கூட சமூக தொண்டு என்ன செய்வாங்க, நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்னு என்ன செய்வாங்க செய்வாங்க. இந்த சாப்பாடு பரிமாறணுமா நான் வந்து பரிமாறுறேன்னு என்ன செய்வாங்க, இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாங்க. இதெல்லாம் ஒரு சேவை தானே. அது ஏழைகளாக இருந்தால் கூட அந்த பொது தொண்டுகள் அது மாதிரி செய்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த செயல்கள் செய்யும் பொழுது அந்த மாதிரியான ஆட்களுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு முன்னுரிமை கொடுக்கணும். அல்லாவுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். வேறு வேறு வேலைகளை எல்லாம் அவங்கள்ட்ட ஒதுக்கிட்டு இதுக்கு நேரத்தை ஒதுக்கிட்டு அவங்க அந்த நேரத்தில் சம்பாதிக்க போகலாம். ஒரு பொது காரியம் என்ன செய்வாங்க, நான் வரேன்னு பேரை கொடுத்துருவாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு சம்பளம் போயிடும், மற்றவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்போ நம்ம பார்க்கும் பொழுது இவங்க ஒரு தியாக மனப்பான்மையோடு உள்ளவங்களாக இருக்கிறாங்கன்னு விளங்கி அது மாதிரி தேர்ந்தெடுக்கிறத இதிலிருந்து விளங்கலாம். அது குறிப்பிட்ட ஒரு சம்பவத்துக்கு இறங்குனாலும் அல்ல எதுக்காக வேண்டி அந்த அந்த தகுதியை கொடுக்குறான், அவங்க அல்லாவுக்காக அர்ப்பணித்ததுக்காக தான் கொடுக்குறான். அந்த மாதிரி நிலையில் உள்ளவங்க நம்ம கொடுக்கும்போது என்ன செய்யணும்னா, ஏழைகள் எல்லாம் ஒரே மாதிரியே பார்க்காம அவர் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கொடுங்க, அவர் கொஞ்சம் கூட கொடுங்க, அல்லது அவர் முதல் முன் முன்னுரிமை கொடுத்து கொடுங்க என்று சொல்லி அந்த மாதிரி ஆட்களை பார்த்து அதுக்கு முன்னுரிமையாக கொடுக்கறது நல்லது, சிறந்ததுன்னு காட்டுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவங்க இதில் வந்து அபு ஹுரைரா சொல்கிறாங்க, இது ஒரு சம்பவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வந்து எது வந்தாலும் முதல் இடம் யார் கொடுப்பாங்க என்பதற்கு அபு ஹுரைரா சொல்கிறார். அபு ஹுரைரா என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நான் வந்து பசியோடு பள்ளியில் படுத்து கிடப்பேன். அது மாதிரி என்ன ஒரு சந்தேகம் வந்தால் என்ன சந்தேகம் மாதிரி விளக்கம் கேட்பேன். சந்தேகம் கேட்குற நோக்கம் இல்லை, எனக்கு அது தெரியும், ஏதாவது சாப்பிட கூப்பிட கூப்பிடுவாங்களா அங்கே இருக்க அப்படிலாம் சொல்லுவார்ல. அந்த ஒரு ஹதீஸ் தான் இது. அந்த ஹதீஸ் வந்து புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் வருது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பால் கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரசூல்லாவுக்கு என்ன செய்கிறாங்க, பால்னா ஹதியா. இது பால் வந்தால் என்னது, ஹிபா இல்லை, சதக்காவும் இல்லை. ரசூல்லாவுக்கு வந்தால் என்னது, ஹதியா. ரசூல்லாவும் குடித்தாங்கன்னா அது ஹதியாது. அப்போ ரசூல்லாவுக்கு அந்த பாலை கொண்டாந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னு என்ன செய்கிறாங்கன்னா, இவர் அபு ஹுரைராவுக்கு கேட்டு அபு ஹுரைராட்ட கேட்குறாங்க. இது அபு ஹுரைரா கேட்குறான், மின் ஐன ஹாதல் லபன், இந்த பால் எங்கேருந்து எந்த யார் யார் கொடுத்தான்னு கேட்குறாங்க. காவலு மக்கள்லாம் சொல்கிறாங்க, அஹதாஹுலக்க ஃபுலானுன், உங்களுக்கு இன்னார் வந்து ஹதியாவை கொடுத்து விட்ருக்குறாங்க. ஹதியா தான் இது. ரசூல்லாவுக்கு ஹதியா வருது. ரசூல்லாவுக்கு பால் என்ன வருது, ஹதியா வந்திருக்குது. வந்தவுடனே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அபு ஹுரைராவை கூப்பிட்டு அபு ஹுரைராங்கிறாங்க. என்னன்றவுடனே, நீ போய் என்ன செய்யணும்னா, அந்த திண்ணை தோழர்கள்லாம் இருக்காங்கல்ல, அங்கே போ, அங்கே போய் ஐம்பது பேரும் கூட்டு வாங்குறாங்க. இவருக்கு பக்கு பக்குங்குது, கொஞ்சோண்டு பால் தான் வந்திருக்குது. இதை வந்து ஏதோ ரசூல்லா கொஞ்சம் குடிச்சு நம்ம கொஞ்சம் தருவாங்கன்னு எதிர் எதிர்பார்க்குறாரு. கொஞ்சம் பால் வந்திருக்குன்னா எவ்வளோ வந்திருக்கும், ஒரு அண்டாவுலையா வரேன் பால்னா என்ன செய்வோம், ஒரு தூக்குச்சட்டில் ஒரு கப்பில் ஒரு ஒரு வாளியில் வேண்டாம் வரும், ஒரு ஒரு மாட்டில் கறக்கிற ஒட்டகத்தில் கறக்கிற பால் தான் வந்திருக்கும். அப்போ ஹதியா வந்து என்ன செய்கிறாருன்னா, ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அங்கே போய் வந்து கூட்டிகிட்டு வாங்குறாங்க.
அப்போ அவர் என்ன அவர் சொல்கிறார், அவரே சொல்கிறார், நானே சொல்லலை, அவரே பக்கு பக்குன்னு ஆனது அவர் தான் சொல்கிறார். அபூ ஹுரைரா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அஹ்லு சுஃபா அஹ்லு சுஃபா இந்த சுஃபா வாசிகள் திண்ணையில் உள்ளவங்க இருக்கிறாங்களே, அலியாஃபுல் இஸ்லாம், இஸ்லாத்தின் விருந்தினர்களாக இருக்கிறார்கள். இவர் அதில் உள்ள ஆள் தான், இருந்தாலும் தான் சொல்கிறாரு, லா யஊன இலா அஹ்லின் வலா மாலின் வலா அஹதின், அவங்க வந்து எந்த குடும்பத்தையும் சொத்துக்களையும் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டார்கள். தனியாக இருக்கிற ஒரு ஆளுக்கு வீடு வாச அண்ணன் தம்பி சொத்து சுகம் ஒன்றுமே இருக்காது. இது அத்தத்துஹு சதக்கத்துன், ரசூல்லாவுக்கு ஏதாவது சதக்கா வரும் என்று சொன்னால் பாசபிகா இலைஹிம், உடனே அவங்களுக்கு தான் அனுப்புவாங்க ரசூல்லா. சதக்காவை ஏதாவது வந்தால் என்ன செய்வாங்க, முதல்ல அவங்களுக்கு கொடுத்துருவாங்கப்பான்ருவாங்க ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால். உளம் எத்த நாவல் மின்ஹா செய்யன், அதில் எதையும் தொடமாட்டார்கள். ஒய்தா அத்தத்துஹு ஹதியத்துன், ரசூல்லாவுக்கு ஹதியாவா ஏதாவது வரும் என்று சொன்னால் என்ன செய்வாங்கன்னா அரிசல இலைஹிம், அவங்களுக்கு பக்கம் அவங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. வாசாப மின்ஹா, அவங்களும் சாப்பிட்டு கொள்வார்கள். ஹதியாவா எதுவும் வந்துச்சுன்னு சொன்னால் இது இந்த வழக்கத்தை சொல்கிறார். அதனால் இது இது என்ன இந்த மாதிரி தானே செய்வாங்க ரசூல்லா. இப்போ இந்த கொஞ்சம் பால் வந்திருக்கிறது அதே மாதிரி செஞ்சால் என்ன என்ன கதிக்கு யாரு சாணி ஃபீதாளிக்கு எனக்கு பெரிய மனச்சங்கடமாக இருந்துச்சு, நம்மளை போய் கூப்பிட சொல்கிறாங்களே, பேசாம நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டேன், மாகாதல் லப்பனப்பி அஹ்லி சுஃபா, இந்த பால் வந்து இந்த திண்ணை தோழர்கள் என்ன என்னத்துக்கான எவ்வளோ போதும் இது, அவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, இதில் என்ன ஸ்பூன் தான் கொடுக்குறோம் ஆளுக்கு, அந்த அளவுக்கு தான் இருக்குது, கொஞ்சமாக இருக்குங்கிறார். குன் தஹக் அன அன் உசிபிமின் ஹாதல் லபனி சொர்பத்தை ரத்த கவிபிஹா, இதை கொண்டு எனக்கே தந்தால் நானே குடிச்சு வலுவாக்கிடுவேனே, இது என்னைய போய் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க அது சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், சரி என்ற ரசூல்லா கட்டளையிட்டாங்க. கட்டளையிட்டா என்ன ஆகும்னா, நம்ம இதை அந்த சுஃபா திண்ணை வாசிகளை கூப்பிட்டா கூட நம்ம தான் ஊற்றி கொடுக்குற வேலையும் செய்யணும், கடைசி தான் நமக்கு கிடைக்கும். அதையும் அதையும் சொல்கிறார் ரசூல்லாவே. என்ன என்னை கூட்டிகிட்டு வர சொன்னால் என்ன செய்வாங்க, என்னைய தான் கடைசி தான், இப்போ எல்லாம் குடித்த பிறகு தான் எனக்கு கிடைக்கும்னு அவர் கணக்கு பண்ணுறாரு. நமக்கு கிடைக்குமான்னு தெரியல, அப்படி கிடைச்சாலும் என்ன செய்யும், என்னையத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்களுக்கு அதை கொடுக்க சொல்லுவார்கள். அப்போ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தான் நமக்கு தருவார்கள்னு மனசுக்குள்ளே நான் பீதியாக இருந்தேன். அப்போ நமக்கு கிடைக்காம கூட போயிரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை கட்டுப்பட்டு கூப்பிட்டு வந்தேன். எல்லாரும் வந்தாங்க. வந்தோடனே அது மாதிரி குடித்தாங்க. குடிக்க குடிக்க அது இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு மோஜிஸ் அற்புதம், ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம், குறையவே இல்லை. குடிக்க எல்லாரும் குடிச்சிக்கணும், நிறைய குடிக்கணும், இன்னும் எவ்வளோ வேணும் எவ்வளோ வேணும்னு குடிக்க சொல்கிறாங்க. கடைசியாக இவரையும் குடிக்க சொல்கிறாங்க, இவரும் குடிச்சிடுறாரு, இன்னும் குடிங்கிறாங்க, போதும் இன்னும் குடிங்கிறாங்க. கடைசியாக மிச்சம் உள்ளதை ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, குடித்தாங்க, அது முடிந்து விட்டதுங்கிற ஒரு செய்தி. இதில் நமக்கு தேவையானது என்னென்னு கேட்டால், அன்றைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சதக்கா வரும் பொழுது, ஒரு அன்பளிப்பே வரும் பொழுது, சதக்காவோ ஹதியாவோ வரும் பொழுது என்ன மாதிரி அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. வந்துருச்சு ஏதாவது ஏழைகளை பார்த்து கொடுங்க அப்படி இல்லாமல் முதல்ல யார் அவங்க கவனத்துக்கு வர்றாங்க, இந்த தியாகம் பண்ணவங்க தான் கவனத்துக்கு வர்றாங்க. அப்படி தான் செய்வாங்களா ரசூலோடைய வழக்கம். எந்த ஒரு இது வந்தாலும் முதல்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இந்த திண்ணை வாசிகள்லாம் கொடுத்தது போக மிச்சம் இருந்தால் தான் மற்ற ஏழைகளுக்கு என்ன செய்வாங்க, அதோட ஜாஸ்தியாக வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லாரும் கொடுப்பாங்க. இவங்க அளவுக்கு தான் வரும் என்று சொன்னால் இவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அர்ப்பணித்து தியாகம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தல் என்பது மார்க்கத்தில் உள்ளது, ரசூலுல்லாவுடைய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சில அடிமைகள் வர்றாங்க. அடிமைகள் வந்தவுடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அடிமைகளை வந்த கேள்விப்பட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து என்ன செய்கிறாங்க, ரசூல்லாட்ட வந்து அலி சொல்கிறார், இப்போ நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ரசூல்லாவுக்கு கொஞ்சம் அடிமைகள் கிடைச்சிருக்குது, அந்த அடிமைகளை வந்து நம்ம ஒரு அடிமை வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னால் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும், நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும்னு ஒரு மசோரா பண்ணிக்கிட்டு ரசூல்லாட்ட வந்து கேட்கறதுக்கு வர்றாங்க. யார் வர்றா? ஃபாத்திமா. ஃபாத்திமாவை அலி அனுப்பி விட்றாரு. ஃபாத்திமா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அடி அடிமையை கேட்கறதுக்கு தான் வர்றாங்க. வந்து வெக்கப்படுறாங்க. எதுக்கு வந்தானோன்னு இல்லை, சலான்னு சொல்லிட்டு பார்த்தா வந்துன்னு திரும்பிடுறாங்க. எப்படி வாப்பாட்ட கேட்குறேன்னு என்ன செய்யறேன், நான் வெக்கப்பட்டு திரும்பிட்டேன். அப்போ அலி என்ன செஞ்சார், வா ரெண்டு பேரும் போய் கேட்போம்னு சொல்லி ம கூட்டிகிட்டு வந்தாராம். ரெண்டு பேர் வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அடிமை வேணும், கை காலெலாம் வந்து ம இது திருகை அரைச்சி அரைச்சி காய்ச்சி போச்சு, அதனால் ஏதாவது என்ன செய்யுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாட்ட வந்து கேட்டவுடனே அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, வல்லாஹி லா ஊத்தி குமா, நான் உங்களுக்கு தரமாட்டேன், அடிமையை கேட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தரமாட்டேன். அதவு அகல சுஃபத்தி தத்துவா புத்தூனுகும், அந்த சு திண்ணைவாசிகளுடைய வயிறெல்லாம் காஞ்சி கிடக்கும் பொழுது உங்களுக்கு அடிமை கேட்குது, அடிமையை தருவேனா? தரமாட்டேன். லா அஜிது மா உன்ஃபிக்கு அலைஹிம், அவங்களுக்கு செலவழிப்பதற்கே என்கிட்ட ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன். இப்போ இந்த திண்ணை வாசிகளாக இருக்கிறாங்களே அவங்களுக்கு செலவழிக்கிறதுக்கே என்கிட்ட போதுமான நிதி இல்லை. உலாக்கின்னி அபியூகும், இந்த அடிமைகளை நான் விற்பனை செய்து உன்ஃபிக்கு அலைஹும் அஸ்மானகும், அந்த கிரயத்தை இவங்களுக்கு நான் செலவழிக்கிறேன்னு நினச்சிருக்கிறேன். நீ அடிமைகள் வந்தோன்னே பங்கு போட்டு தருவேன்னு நினைக்காதீங்க. பெத்த மகளுக்கு சொல்கிறாங்க, மகளுக்கு சொல்கிறாங்க, உங்களுக்கு த அந்த திண்ணை தோழர்களை விட்டு உங்களுக்கு தருவேனா? அப்போ இந்த மகளுக்கு கொடுக்குறத விடவும் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அந்த சஹாபு சுஃபாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் மறுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு கொடுக்க மறுத்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அடிமைகள் எல்லாரும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு அடிமையை கொடுத்துடலாம். அதை விட ரசூல்லா எது பார்க்குறாங்கன்னா, இந்த இவங்க இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களே, வீடுல ஒன்றும் இல்லை, ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, படுக்க இடம் இல்லை, அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறாங்களே, அவங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த அடிமைகள் வந்து அதை விற்றுட்டு அந்த செலவை வந்து நான் வந்து அங்கே கொடுக்க நினைக்கிறேன், நீங்கள் வந்து கேட்குறீங்களேன்றாங்க. ரசூல்லா சொல்லும்போது என்ன செய்கிறாங்க, வல்லாஹி லா ஊத்திக்குமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு அடிமையும் நான் தர முடியாது. ஓ அதவு அகல சுஃபத்தி தத்வா புத்தூனும், அவங்களுடைய வயிறு காயிற நிலையில் நான் விட்டு விட்டு உங்களுக்கு தர முடியாது. லா அஜிது மா உன்ஃபிக்கு அலைஹும், அவங்களுக்கு செலவழிக்க என்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆரம்ப நிலை இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் அப்படி இருந்துச்சு. உலாக்கின்னி அபியூகம் என்றாலும் இந்த அடிமைகள் வந்து யா விற்க தான் போகிறேன், காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறவங்கள்ட்ட விற்றவன்னு அந்த காசை வாங்கி அதை இந்த சுஃபாவாசிகளுக்கு திண்ணை வாசிகளுக்கு செலவழிப்பேன் என்று சொல்கிறாங்க. இது வந்து அகமதில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ தான் சொல்லி கொடுப்பாங்க, நீங்கள் அந்த சிரமமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த சுபஹான் அல்லாஹ் ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்கல்ல. அதனால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு என்ன செய்யுங்க, முப்பத்தி மூணு தடவை சுபஹான் அல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு அல்லாஹ் அக்பர் ஓதுனீங்கன்னா உங்களுடைய வீட்டு வேலைகள் சிரமம்லாம் குறைஞ்சிரும், அடிமை உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு மார்க்க ரீதியான ஒரு வழிகாட்டுதலையும் காட்டுவாங்க. அப்போ இது இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கும் பொழுது அந்த சதக்காக்கள், தர்மங்கள், ஹதியாக்கள் வரும் பொழுது விநியோகம் செய்வதில் வந்து அந்த திண்ணைவாசிகள், அதாவது சிரமப்படு தியாகம் செய்தவர்கள், சிரமப்படுபவர்கள் என்பதை விட தியாகம் செய்து சிரமப்படக்கூடியவர்கள், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் அந்த வசனத்தில் அதை சொல்வதை நம்ம பார்க்குறோம். அப்போ இது ஒரு இது அடிப்படையான விஷயம். சரியா? இதெல்லாம் வந்து ஹதியா சம்பந்தப்பட்டது. அடுத்து.